நாம் ஏற்கனவே பார்த்தது போல இந்த எதுகை, மோனை, இயைபு ஆகியவற்றை நமது வீடியோவிலையும் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள், நீங்களும் பயிற்சி எடுத்திருப்பீர்கள். ஒரு T N P S C வினாத்தாள் பயிற்சிக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இப்போது ஆசைப்படுகின்றேன். முதல் வினா பாருங்க, மோனை நயமுள்ள சொற்றொடர் எதுன்னு கேட்குறாங்க. ஏ வந்து அன்பாகி அருளாகி அறிவாகி, பி மக்கள் தாம் பாராட்டினர், சி உரைமுடிவு காணான், டி காவிரி நாடென்ன கழனி. மோனைன்னா என்ன? ஒரே அடிக்குள்ளோ முதலெழுத்து ஒரே மாதிரியாக வந்தால் அது மோனை. அப்போ பாருங்கள், முதலெழுத்து பாருங்கள், அன்பாகி அருளாகி அறிவாகி, மூன்று வார்த்தையினுடைய முதலெழுத்து ஆ என்று ஒரே மாதிரியே வருவதுதான் மோனை. எனவே அன்பாகி அருளாகி அறிவாகி என்பதுதான் அதனுடைய விடை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த வினாவை பாருங்கள், எதுகை நயமுள்ள சொற்றொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எதுகை என்பது உங்களுக்கு என்னன்னு தெரியும். இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இப்போ அறவோர்க்கு அளித்தல், துறவோர்க்கு எதிர்தல். பி இணைத்தானும் நல்லவை, சி கண்டு கேட்டு வந்தான், டி பறந்து வந்து விழுந்தது. இதில் பாருங்க, அறவோர்க்கு அளித்தல் துறவோர் எதிர்தல், இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரணும் இல்லைங்களா? பியில் பாருங்கள், இணைன்னு வருது, அடுத்த வார்த்தை நல்லுன்னு வருது, அப்போது எதுகை இல்லை. சியில் பாருங்கள், கண் இன்னுன்னு வருது, அடுத்த வார்த்தை கேட்டு இட்டுன்னு வருது, அடுத்த வார்த்தை இந்துன்னு வருது. அப்போது மூணாவது சிலையும் எதுகை இல்லை. டியில் பாருங்கள், பறந்து ரா வருது, ரெண்டாவது வார்த்தை இந்துன்னு வருது, மூணாவது வார்த்தை ழுன்னு வருது. அப்போ இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வரலை. ஆனால் ஏழை பாருங்கள், அறவோர்க்களித்தல் இரண்டாம் எழுத்து ரா, துறவோர்க்கு எதிர்தல் ரெண்டாம் எழுத்து ரா. அப்போ இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்ததுனால எதுகநயமுள்ள சொற்றொடர் அறவோர்க்கு அளித்தலும் துறவோர் எதிர்தலும். அறவோர்க்கு அளித்தல் என்பது ஒரு சீர், துறவோர்க்கு எதிர்தல் என்பது ஒரு சீர். இந்த ரெண்டு இடத்தினுடைய ரெண்டு வார்த்தையினுடைய ரெண்டாம் எழுத்து பாருங்கள், ரா ரா என்று வந்ததுனால அந்த அறவோர்க்கு அளித்தல் துறவோர் எதிர்தல் தான் அவருடைய விடை. அதே போல் எதுகநயம் உள்ள சொற்றொடர் நல்லா தெரியும். இணைத்தானும் நல்லவை கேட்க நன்னிற மென்முகை மென்னிடை மின்னிடை வருத்தி வல்லா நடையின் மருகிற் செல்வோன் ஆள் நெடுந்தரை யாறு கடந்தவர் போவாரோ என்கிற கம்பராமாயண பாட்டு. இதில் பாருங்க, எனைத்தானும் நல்லவை கேட்க எனைன்னு வருது, அடுத்து நல்லுன்னு வருது, அடுத்து கேட்டுன்னு வருது, எதுகை இல்லை. பியில் பாருங்கள், நன்னுன்னு வருது, அடுத்து மென்னுன்னு வருது, மூணாவதுல மின்னுன்னு வருது. அப்போ நன் மென் மின் இரண்டாம் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வர்றதுனால பி தான் நமக்கு சரியான விடைங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா சியில் வந்து எள்ளு வருது, நடையில் டை வருது, மறு ரூ வருது, செல் இல்லு வருது. அப்போ அந்த வல்லா அப்படிங்கிறதும் செல்வோன் என்பதும் வந்தாலும் கூட அதிகமாக வருவது நன்னிற மென்மிகை மின்னிடை அப்படிங்கிறது தான் நமக்கு வரும். இங்கே வல்லா நடையின் மருகிற் செல்வோன் அப்படிங்கிறது வல்லா நடையின் மருகிற் செல்வோங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். வல்லா நடையின் மருகிற் செல்வோன் அப்படின்னா வல்லா ஒரு வார்த்தை, நடையின் ஒரு வார்த்தை, மருகின்னு ஒரு வார்த்தை, செல்வோனுங்கிற வார்த்தைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வல்லும் செல்லும் ஒரே எதுகே வரும். ஆனால் வல்லா நடையின் மருகிற் செல்வோன் தான் படிக்கணும். அப்போ வல்லா அப்படிங்கிறதுக்கு அங்கே நில்லான்னு வந்திருக்கணும், நில்லா செல்வனும் வந்திருக்கணும். ஆனால் மருகிற் செல்வனும் வந்திருக்குது. அப்போ அங்கே வந்து எதுகை இல்லை. ஆள் நெடுந்தரை ஆறு கடந்தவர் அங்கேயும் எதுகை இல்லை. அப்போ நன்னிற மென்முகை மின்னிடை என்கிற நன் மென் மின் என்று பி தான் அது விடை அப்படின்னு ஒன்று தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இதந்தரு மனையை நீங்கி இடர்மிக்கு சிறைப்பட்டாலும் பதந்தரும் இரண்டும் மாறி பழிமந்து இழிவுற்றாலும் என்ற பாரதியாருடைய பாடல் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எதுகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இதந்தரும் பதந்தரு இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வருது, ஏழை மட்டும்தான் வருது, அதனால் அது மட்டும்தான். பதந்தரும் இரண்டும் அது எதுகை இல்லை. சிறைப்பட்டாலும் இழிவுற்றாலும் அது விடை இல்லை. மாறி பழிமிகுந்த அதுவும் இல்லை. இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது எதுகை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏய்பு உடைய சொற்றொடர் எதுன்னு கேட்குறாங்க. ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம், பி நிலை பெறுத்தலும் நீக்கலும் இன்பம், சி பழமடல் மாற்றுமின் புதுமடல் பரப்புமின், டி யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஏவுனா என்ன? இறுதி வார்த்தையோ இறுதி எழுத்தோ ஒரே மாதிரியே வந்தால் தான் அது ஏபுன்னு பேர். அப்போ ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம்னு ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு. நிலைப்பொருத்தலும் நீக்கலும் இன்பம் அங்கேயும் ஒன்றும் இல்லை. ஆனால் சீல பாருங்கள், பழமணல் மாற்றுமின் மாற்றுமின் ஒரே மாதிரி வருது. புதுமணல் பரப்பு மின் மின், அந்த மின்னுங்கிறது பழமணல் மாற்றுமின்கிறதுல மின்னு வருது, புதுமணல் பரப்புமின்ங்கிறது மின்னு வருது. இந்த மின்னு என்பது ஒரு இயைபு தொடை, அதனால் சி என்பதுதான் அதனுடைய விடை. அது தெரிஞ்சுங்க. அடுத்து துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை, அந்த திருக்குறளில் என்ன எகை என்ன எதுகை வந்திருக்குன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நல்லா ஏற்கனவே நம்ம போனது போகிற ஒருவு எதுகைன்னா என்னன்னு தெரியும், கூழை எதுகைன்னா என்ன தெரியும், அடி எதுகைன்னா என்ன தெரியும். இப்போ நாலு சீரிலையும் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது முற்று எதுகை அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? ஒன்று ரெண்டு இருந்தால் இணைமோனை, ஒன்று மூணு இருந்தால் பொழிப்பு, ஒன்று நாலு இருந்தால் ஒருவு அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒன்று ரெண்டு மூணு இருந்தால் கூழைன்னு தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வார்த்தையிலையும் ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது முற்று எதுகை அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். எனவே அது முற்று எதுகை அப்படி தான் இதனுடைய விடை. அதுக்கடுத்து ஊழி பெயரினும் தாம்பெரியார் சான்றாண்மை காழி எனப்படுவார் எதுகை கான்னு போட்டிருக்காங்க. இதில் ஊழி என்பதற்கான சரியான எதுகை என்ன? காழி தான். ஏன்னா ஊழி ஊ நெடில் கா நெடில், ரெண்டாம் எழுத்து ழி ழி ஒரே மாதிரி வந்திருக்குது. அப்போ முதலெழுத்து குறிலாகவோ நெடிலாகவோ அளவு ஒத்து வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்போ ஊழி காழி என்பதுதான் எதுகை. எனவே சி என்பது விடை. அதுக்கப்புறம் உழைப்பு இதற்கான மோனைச் சொல்லை எதுகுன்னு எழுதுகிறாங்க. உழைப்புக்கு பிழைப்பு, பிழைப்புனா இரண்டாம் எழுத்தான் இழைன்னு வந்திருக்குது, அப்போ எதுகை. ஆனால் அவங்க கேட்குறது என்ன? மோனை. மோனை என்ன அர்த்தம்? முதல் எழுத்து ஒரே மாதிரி வரணும். அப்போ ஊன்னா ஊ ஊ போலேயே வரணும். ஊ வரலாம், ஊ வரலாம், சில நேரத்தில் அவுவோட வரலாம். அவு வந்து இணை எழுத்து. அப்போ உழைப்பு என்பதற்கான மோனச்சொல் என்ன? ஊ என்பது முதல் எழுத்து. அதே போல் ஊ எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இங்கே உயர்வு அப்படின்னு இருக்குது. எனவே அதான் உடைய விடை. அதே போல் ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை, எதுகை சொற்களை எழுதுக. இது ஆக்கம் ஊக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும், பி விடை. புயலே அணைய கொடையாளர் புவனமடங்க புகழுடையார் இயலும் கல்விக்கு இணையில்லார் எனவே தந்தம் முன்னோரின் அடி எதுகையை கண்டறிகன்னு சொல்கிறாங்க. இப்போ அடி எதுகைங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. புயலே அணைய கொடையாளர் ஒரு அடி இல்லை, புவனமடங்க புகழுடையார் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு அடி. அப்போது புயலே அப்படிங்கிறது முதல் அடியினுடைய இரண்டாம் எழுத்து யா.
மூணாவதுல பாருங்கள், இயலும் கல்விக்கு இணையில்லார் எனவே தந்த முன்னோரின் வருது இல்லைங்களா? அந்த புய அப்படிங்கிறதுக்கு இய, புயலே இயலும், இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியாக வந்திருக்குது. அப்போ புயலே இயலுங்கிறதான் டி தான் அதனுடைய விடை. அதுதான் அடி எதுகை. ஒவ்வொரு அடியினுடைய இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுதான் அடி எதுகை. இதில் புயலே அணைய கொடையாளங்கிறது ஒரு அடி அல்ல. புயலே அணைய கொடையாளர் புவனமடங்க புகழுடையார் வரைக்கும் ஒரு அடி. இயலும் கல்விக்கு இணையில்லார் எனவே தந்த முன்னோரின் என்பது ஒரு அடி. அவ புயலே என்கிற முதல் அடியினுடைய இரண்டாம் எழுத்து யா, இயலும் என்ற இரண்டாம் அடியினுடைய முயல் எழுத்து இரண்டாம் எழுத்து யா. எனவே புயலும் இயலும் என்பதுதான் அடி எதுகை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சாதி என்னும் சாக்கடையில் புழு போல வாழ்ந்து சமயவெறி சரக்குகளை தடுமாறி விழுந்து இதை ஏய்வு தொடரையை கண்டறிங்கன்னு சொல்கிறாங்க. ஏவுன்னு நல்லா தெரியும், கடைசி எழுத்து அல்லது வார்த்தை. இங்கே பாருங்கள், புழு போல வாழ்ந்து சமயவரு சரக்குகளில் தடுமாறி வீழ்ந்து, வாழ்ந்து வீழ்ந்து, தூந்தூன்னு முடியுது இல்லைங்களா? எனவே வந்து வாழ்ந்து வீழ்ந்து, தூ என்ற எழுத்து இறுதியில் இயைபு தொடராக வந்ததுனால சி என்பதனுடைய விடை. அடுத்து பாருங்கள், மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் மஞ்சரையே, தமிழ் விடுத்தூதினுடைய அது ஒரு வரி. இதனுடைய ஏபு கண்டறிய சொல்கிறாங்க. ஏபுங்கிறது நாளுக்கு நமக்கு நல்லாவே தெரியும். இறுதி வார்த்தையோ இறுதி எழுத்தோ ஒரே மாதிரி வர்றது. இங்கே பாருங்கள், மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் ஒரு அடி. இதெல்லாம் கன்னின்னு சொல்லுவாங்க. தமிழ் விடுத்தூது மட்டும் கன்னின்னு சொல்லுவாங்க. இரண்டு ரெண்டு அடியாக சொல்லணும். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலுங்கிறது இறுதி அடி. அப்போ முப்பாலும் அப்படின்னா எப்பாலுன்னு வந்திருக்கணும், அல்லது வேறு ஏதோ வந்திருக்கணும். ஆனால் எப்படி வந்திருக்குது? மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் மஞ்சரையே. இங்கே முப்பாலுங்கிறதுக்கு ஏய்வாக எதுவுமே இல்லை. முப்பாலுங்கிறதுக்கு மஞ்சரைன்னு தான் வந்திருக்குது. முப்பாலுங்கிறதுக்கு எப்பாலும் வந்திருக்கலாம், அல்லது அப்பாலும் வந்திருக்கலாம். அப்படி வந்தால் தான் அது ஏய்வு. இங்கே முப்பாலுன்னு முடிஞ்சிருக்குது, இங்கே மஞ்சரைன்னு வந்ததுனால இங்கே ஏய்வே இல்லை. எனவே டி என்பது என்னுடைய விடை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எனவே நண்பர்களே, இதை போன்ற வினாக்களை அவ்வப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிற போது இதை நாம் செய்யலாம். இதை உங்களுக்கு தேவை என்றால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கிற போது அது உடனே உங்களுக்கு தகவல் வந்துவிடும். நேரடியாகவே நீங்களும் பார்க்கலாம் என்று சொல்லி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.